ஹலோ, ஆ இதோ கிளம்பிட்டேன்டா, இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் வந்துடுவேன். ஆமாம், எங்கே போகிறீங்க? ஏம்மா போகும்போதே எங்கே போகிறேன்னு கேட்டால் போகிற காரியம் உருப்படுமா? நீங்கள் எங்கேயாவது போங்க, உங்கள் கூட யார் யாரெல்லாம் வர்றது? வெளியே போனால் யார் கூடடி போவேன்? ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போவேன். ஆமாம், எதுக்கு எல்லாம் போகிறீங்க? ஏண்டி இதெல்லாம் ஒரு கேள்வியா? வாரம் முடியுது, ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் பார்க்க போகிறேன். சரி, நீங்கள் எதையாவது பேசிட்டு வாங்க. எப்போ நீங்கள் வீட்டுக்கு வருவீங்க? ஏண்டி வெளியே போகவே இல்லை, போகிறதுக்கு முன்னாடி எத்தனை கேள்வி. எப்பா இதுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு நான் வெளியே போகாமே இருக்கலாம். நான் வீட்டுக்குள்ளேயே போகிறேன், நிம்மதியா? அதானே பார்த்தேன், என்னை மீறி உங்களால் வெளியே போயிட முடியுமா என்ன?